ஒரு முறையாவது பார்க்க வேண்டிய சிறந்த கிப்லி திரைப்படங்களை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கிப்லி அனிமேஷன் திரைப்படங்களை உருவாக்குவதில் ஜாம்பவனான ஜப்பானை சேர்ந்த ஸ்டுடியோ கிப்லி நிறுவனம் இதுவரைக்கும் இருபத்தஞ்சு கிப்லி படங்களை தயாரிச்சிருக்கு. அதுல ஆறு சிறந்த கிப்லி திரைப்படங்களை இந்த பதிவுல பார்க்கலாம். ஸ்பிரிட்டட் அவே. ஆவி உலகத்துல சிக்கிக்கொள்ளும் ஒரு சிறுமி தன்னையும் தன்னோட பெற்றோரையும் எப்படி காப்பாத்துறா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. இந்த படம் நெட்ஃபிளிக்ஸ் தளத்துல இருக்குது. ஹவுல்ஸ் மூவிங் கேசில். மாயாஜால பறக்கும் கோட்டையில வசிக்கக்கூடிய மந்திரவாதியான ஹவுஸ் என்பவருடன் காதல் கொள்ளும் இளம்பெண்ணுக்கு ஒரு சூனியக்காரியால பிரச்சனை ஏற்படுது. இளம்பெண்ணுக்கு ஏற்பட்ட பிரச்சனையை ஹவுல் எப்படி தீர்க்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. இந்த படம் நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடியில இருக்கு. போனியோ. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளியான இந்த படம் இயற்கையின் மீதான மரியாதை, இரக்கம், அன்பின் சக்தி பற்றிய ஒரு அழகான படமா அமைஞ்சிருக்கு. இந்த படமும் நெட்ஃபிளிக்ஸ்ல இருக்குது. My neighbour Totoro. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு எடுக்கப்பட்டிருக்கு. சட்சுகி மற்றும் மெய் ஆகிய இரு சகோதரிகளும் தங்களுடைய புதிய வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆவிகளுடன் நட்பு கொள்றாங்க. அதுக்கப்புறமா நடக்கக்கூடிய சுவாரஸ்யம் தான் இந்த படத்தோட கதை. இந்த படமும் நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடியில இருக்கு. பிரின்சஸ் மோனோனோக். மனிதனுக்கும் இயற்கைக்கும் இடையே உள்ள சமநிலையை உணர்த்தும் படம் தான் பிரின்சஸ் மோனோனோக். இந்த படமும் நெட்ஃபிளிக்ஸ்ல இருக்குது. Nausicaa of the Valley of the Wind. தனது மக்களை ஒரு சுற்றுச்சூழல் பேரழிவிலிருந்து காப்பாற்ற இளவரசி நௌசிகா எடுக்கக்கூடிய முயற்சிகளை கதைக்களமா கொண்டிருக்குது இந்த படம். இந்த படமும் நெட்ஃபிளிக்ஸ் தளத்துல இருக்குது.